தமிழகத்திற்கு மக்களவை தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அதற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். விருப்ப மனு தாக்கல் இன்று ஆரம்பித்துள்ள நிலையில் வரும் 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் என 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் தற்போது பாஜக கூட்டணியில் இருந்து வருகிறார்கள். ஆனால் அதிமுக ஒன்று சேர்ப்பேன் என்று கூறி வந்த சசிகலா இவர்களில் யாருக்கும் ஆதரவு அளிக்காமல் பொறுமை காத்து வருகிறார். இதற்கிடையேதான் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழியான சசிகலாவும் அதிமுகவால் நீக்கப்பட்டுள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று அவர் சிறைக்கு சென்ற நிலையில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். தற்போது அவர் சிறையில் இருந்து வெளியே வந்துள்ள நிலையில் அதிமுகவில் பல மாற்றங்கள் நடந்துவிட்டன. அதிமுக முழுமையாக எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இருப்பினும் பிளவுபட்ட அதிமுகவை ஒன்றாக இணைக்காமல் விடமாட்டேன் என சசிகலா தொடர்ந்து கூறி வருகிறார். சமீபத்தில் அவர் தொண்டர்களை கூட வாகன பயணம் சென்று சந்தித்தார். இந்நிலையில்தான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே நடைபெற்ற விழா ஒன்றில் சசிகலா பங்கேற்ற பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் லோக்சபா தேர்தல் மற்றும் 2026 சட்டசபை தேர்தல் குறித்து பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்தார். வெற்றி வாய்ப்பை முடிவு செய்ய வேண்டியது மக்களின் கைகளில் தான் உள்ளது. எந்த கட்சி மத்தியில் சிறப்பாக ஆட்சி செய்துள்ளோ அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அதனை வெளிப்படையாக சொல்ல முடியாது. மக்களவை தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக குறித்து எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அதிமுக ஒன்றுபடுவதற்கான நேரம் வந்துவிட்டதாக எனது அனுபவத்தில் சொல்கிறேன். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை சேர்ந்தவர், எம்எல்ஏவாக இருக்கிறார். அவருக்கு வாக்களித்த மக்களும் அதிமுகவை சேர்ந்தவர்கள். அதிமுகவுக்குள் நடப்பது பங்காளி சண்டை. இது குறித்து நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும். நான் இப்போது எவ்வளவு அமைதி காக்கிறேனோ அதற்கான விடை அப்போது புரியும். தேர்தல் வருவதால் திமுக அரசு அதை பற்றி மட்டுமே பேசி வருகிறது. அரசு பணிகளை கவனிப்பதை விட்டு நீண்ட நாட்களாகிவிட்டது. ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது எந்த தவறு நடைபெற்றது கிடையாது. அவர் கவனமாக ஆட்சியை நடத்தினார். முதல்வர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த தேர்தலில் எப்படியாவது பொய் சொல்லி வெற்றி பெற வேண்டும் என்பதில் மட்டுமே குறியாக இருக்கிறார். இப்போது நடைபெறுவது நாடாளுமன்ற தேர்தல். 2026 வருவதுதான் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான நேரடி தேர்தல். 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் யார் என்பதை காட்டுவேன். திமுக என்ன ஆகிறது என்பதையும் கணித்து வைத்துள்ளேன் என்றும் கூறினார். இரட்டை இலை சின்னத்தை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதித்திருப்பது அதிமுகவின் பங்காளி சண்டை. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் அதிமுக வேட்பாளராகவே போட்டியிடுவார். அந்த தேர்தலில் அதிமுக ஓரணியில் இணைந்து வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பில் அமரும் என தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாடு அரசு இப்பொழுது தேர்தல் என்ற காரணத்தை சொல்லி தேர்தலை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட ஒரு துப்புரவு பெண் தொழிலாளி தூத்துக்குடியில் பட்டப்பகலில் கொலை செய்யப்பட்டிருக்க சம்பவம் நடந்துள்ளது. எதற்காக நடந்தது என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் நான் கேட்கின்ற ஒரே கேள்வி, முதலமைச்சர் கையில் இருக்கின்ற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? பூ கட்டிட்டு இருக்கா அல்லது இவர்களுடைய பிரச்சாரத்திற்கு துணையாக பின்னாடி போய் கொண்டிருக்கிறதா என முதலமைச்சர் தான் சொல்ல வேண்டும். ஆவின் பாலில் புழு பூச்சி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது முதல் முறை அல்ல.
தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உடனே ஒரு அறிக்கை கொடுக்கிறார்கள், இந்த பாலை யாரும் உபயோகிக்க வேண்டாம், இதற்கு அரசாங்கம் இருக்கிறது, இதற்காகவா பால்வளத்துறை இருக்கிறது, அதற்கு ஒரு மந்திரி வேறு, எப்படி நிர்வாகம் நடத்துகிறீர்கள்? அப்படி என்றால் உங்கள் நிர்வாகத்தில் குறை இருக்கிறது, அது பாலில் தெரியுது. இதே ஜெயலலிதா இருந்த போதெல்லாம் இது நடந்ததா? இது மாதிரி ஒரு குறை நடந்திருக்குமா? இல்லையே. ஏனென்றால் அவர்களுடைய கவனம் எல்லா இடத்திலும் இருந்தது. திமுக என்ன ஆகும் என்பதையும் கணித்து வைத்துள்ளேன் என கூறியுள்ளார்.